Welcome to channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரே நாளில் 17 விக்கெட்டுகள் வந்து வீழ்ந்திருக்கு இந்த ஆஸ்திரேலியா பிச்சில். ஸோ 72 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வந்து ஆஸ்திரேலியா மண்ணில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கு நடுவில் பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி வந்து நடந்துட்டு வருது. அது வந்து இன்றைக்கி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்ட் பண்ண முதல் நாளே வந்து ரொம்ப வந்து குரூசியலான நாளாக வந்து மாறி இருக்கு. அதாவது ஒரே நாளில் 17 விக்கெட்டுகள் வந்து வீழ்ந்திருக்கு. இது வந்து 72 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வந்து இந்த மாதிரி நடந்திருக்கு. இந்த போட்டி வந்து ஆஸ்திரேலியா அதுக்கப்புறம் இந்தியா ரெண்டு பேத்துக்கு நடுவில் போட்டி அப்படிங்கிறனால ரொம்ப வந்து சவாலான போட்டியாக இருக்கும் அப்படின்னு எல்லா விமர்சகர்களும் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் 5 நாள் இந்த போட்டி நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் யாருமே எதிர்பாராத விதமாக வந்து இன்றைக்கி இந்தியன் டீமு பேட்டிங்கில் ரொம்பவே சொதப்பியிருக்காங்க. சரி, இந்தியன் டீம் தான் வந்து பேட்டிங்கில் சொதப்பியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஆஸ்திரேலியன் டீம் அதை விட வந்து பேட்டிங்கில் சொதப்பியிருக்காங்க. இன்றைக்கி ஆட்ட நேரம் முடிவில் வந்து 7 விக்கெட்டை வந்து அவங்களுக்கு போயிருக்கு. 100 ரன்கள் கூட எடுக்காத நிலையில் வந்து 7 விக்கெட் வந்து போயிருக்கு. ஸோ இதை வச்சு பார்க்குறப்போ 72 வருஷத்துக்கு அப்புறம் இப்படி நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்தியா 49.4 ஓவரில் 150 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இதில் வந்து நிதிஷ்குமார் வந்து ஓரளவுக்கு விளையாண்டு 41 ரன் எடுத்தார். ரிஷப் பந்த் வந்து ஒரு 37 ரன்கள் எடுத்தார். அதை தவிர பார்த்தீங்கன்னா KL ராகுல் ஓரளவுக்கு எடுத்தார். மற்றவங்க யாருமே வந்து பெருசாக வந்து ரன் எடுக்கல. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட கோலி வந்து வெறும் 5 ரனில் அவுட் ஆயிட்டார். ஜெய்ஸ்வால் டக்கு, படிக்கல் டக்கு, எல்லாருமே டக் அவுட் ஆயிட்டாங்க. அடுத்து செகண்ட் பேட்டிங் பண்ண ஆஸ்திரேலியா சூப்பராக விளையாடுவாங்க, நின்று விளையாண்டு எப்படியும் ஒரு 400-500 ரன் அடிச்சிருவாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவங்களும் வந்து ரொம்பவே வந்து சொற்ப ரனில் எல்லாருமே வந்து அவுட் ஆயிட்டாங்க. அதுவும் ஸ்டீஃபன் ஸ்மித்தெல்லாம் வந்து 0 டக் அவுட் ஆனதெல்லாம் வந்து ரொம்பவே வந்து ஏமாற்றத்தை வந்து கொடுத்துச்சு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்ட நேரம் முடிவில் 27 ஓவர்கள் விளையாண்டுருந்தாங்க. ஆஸ்திரேலியா அணி 7 விக்கெட் இழப்புக்கு வெறும் 67 ரன்கள் தான் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இதில் வந்து பும்ரா வந்து 4 விக்கெட் கழட்டினார். அடுத்தது முகமது சிராஜ் 2 விக்கெட், அதுக்கப்புறம் வந்து ஹர்ஷித் ராணா 1 விக்கெட்டையும் கைப்பற்றியிருக்காங்க. இது வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து ரொம்பவே வந்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு நாள்லேயே வந்து 17 விக்கெட்டுகள் வந்து விழுந்திருக்கு. என்னதான் வந்து ஆஸ்திரேலியன் பிச்செல்லாம் பவுலிங்க்கு சாதகமாக இருக்கும்னு நம்ம நினச்சாலும் இந்த அளவுக்கு வந்து போகிறது வந்து ரொம்பவே வந்து ஆச்சரியம் தான். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த போட்டி 5 நாள்லாம் வந்து கண்டிப்பாக தாங்காது. மினிமம் வந்து 3 நாளில் இல்லை 4 நாளில் வந்து இந்த போட்டி முடிஞ்சிடும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.